வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கருவேப்பிலை சைவ மீன் குழம்பு ஆந்திரா ஸ்பெஷல் சூப்பராக இருக்குங்க. காரசாரமாக மழைக்கே குளிர்காலத்துக்கு ஏற்ற குழம்பு தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ஏற்கனவே இதை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் ஒரு முறை நான் சொல்லிடுறேன். மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து 8 சாம்பார் வெங்காயம், 8 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி. எல்லாத்தையும் வறுத்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டி புளி எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம், ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை போட்டு தாளித்தம் செஞ்சுருங்க. நல்லெண்ணெய் அரை குழிக்கரண்டி ஊற்றி இந்த தாளிப்பு நீங்கள் செய்யணும். அரைத்த விழுதை போட்டு நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள். தனியாத்தூள் மிளகு சீரகம்லாம் அரைக்கிறீங்க இல்லையா, அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் போல் தனியா வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டு வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க. கம கமன் வாசனையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, 2 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதான். நல்லா சுருள சுருள நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்க விட்டு இறக்குங்க. எண்ணெய் மேலே மிதக்கணும். பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து தூவி விட்டு இறக்குங்க. மழை காலத்துலேயும் அந்த ஜலதோஷம் பிடிக்கிற டைமில் இந்த மாதிரி குழம்பு வச்சு காரசாரமாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஜலதோஷம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிற பெண்கள் இந்த மாதிரி குழம்ப நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா 4-5 நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 4-5 நாள், நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு எண்ணெய் மிதக்க கலந்து கொடுத்து சூடு பண்ணி வச்சு சாப்பிடலாம். இது எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஊறுகாய் மாதிரி சைடிஷ் மாதிரி தொட்டு சாப்பிட அருமையாக இருக்குது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்து சாதத்துலேயும் பெரட்டி சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.